Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லோருக்குமே இன்றைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை மன அழுத்தம். இந்த மன அழுத்தம் போக வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் உங்களுடைய உடம்பில் இருக்கக்கூடிய நிறைய நோய்களை போக்க வேண்டும். நோய்கள் போக வேண்டும் என்று சொன்னால் நல்ல உணவுகளை சாப்பிட வேண்டும். அதில் உங்களுக்கு பிடித்தமான உணவு, காலந்தொட்டு சங்க காலந்தொட்டு நாம் சாப்பிடக்கூடிய உணவு என்பது அரிசி. இந்த அரிசியில் பல வகைகள் இருக்கிறது. அந்த பல வகை அரிசிகளில் சிகப்பரிசி, கருப்பரிசி, வெள்ளை அரிசி மூன்று வகையாக இருக்கிறது நிறங்கள். கருப்பு நிற அரிசிகளை கருப்பு நிற அரிசிகளை சாப்பிடுங்கள். கருப்பு கவுனி கருப்பாகத்தான் இருக்கும். இந்த கருப்பு நிற அரிசிகளில் ஏறக்குறைய நிறைய அரிசிகள் இருக்கிறது. எந்த நிறமாக இருந்தாலும் கருப்பு நிற அரிசிகள் எந்த அரிசியாக இருந்தாலும் பனிரெண்டு மணி நேரம் ஊற வைத்து ஒரே ஒரு கைப்பிடி போதும், ஒரு கைப்பிடி போதும். பனிரெண்டு மணி நேரம் ஊற வைத்து அதன் பிறகு அதை ஒரு ஒரு மணி நேரம் ஆகும் அதை சமைப்பதற்கு, அரை மணி நேரம் குறைந்தபட்சம் ஆகும். சமைத்து இரவில் சாப்பிடுங்கள். இரவில் சாப்பிடுங்கள். உண்மையாகவே நல்ல உறக்கம் வரும், நல்ல உறக்கம் வரும். நல்ல உறக்கம் வந்துவிட்டாலே மன அழுத்தம் போய்விடும். இதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள்.